வணக்கம் இன்று முருகன் பாடல் என்று கேட்டு அண்ணலின் அருளை பெறுவோம் நீயல்லால் தெய்வமில்லை நீயல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா நீ எல்லா தெய்வமில்லை தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய் தந்தையாய் நின்றே என் சிந்தை கவர்ந்தாய் தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய் தந்தையாய் நின்றே என் சிந்தை கவர்ந்தாய் குருவாகி எனக்கு நல்லி செய்தாய் ஞான குருவாய் திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய் திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய் நாயேனாலும் ஏனை நாளும் நல்லவனாக்க ஓயாமல் ஒழியாமல் உண்ணாருள் தந்தாய் நீ எல்லா தெய்வமில்லை எனது நிஞ்சே முருகமில்லை வாயார பாடி மணமாற நினைந்து வாயார பாடி மணமாற நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளின் இன்பம் வாயார பாடி மனமார நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளருகாயோன் மருகா தூயா முருகாமாயோன் மருகா தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம் உன்னை தொழுவதொன்றே இங்கும் இன்பம் நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா நீ எல்லால் தெய்வமில்லை முருகா நன்றி வணக்கம்